நோட்டீஸ்லேயே உங்களுக்கு கிளியராக இருக்குது என்ன பண்ணணும் பண்ணணுங்கிறது. போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கேசஸ் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே வந்து எம்சிசி வயலேஷன் கேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
நடத்தும் போது மட்டும் இந்த அனெக்சர் பி ஒன் உங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். ஏழு நாட்களுக்கு முன்பாக கொடுத்துடணும். ஏன்னா நாங்கள் போலீஸ் பெர்மிஷன்ஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும். ஸோ போலீஸ் பெர்மிஷன் ஒன்று ஃபார்ம் இருக்கு. இந்த ஃபார்ம்ல வந்து ஏழு நாட்களுக்கு முன்பதாக இந்த ஃபார்மை நீங்க கொடுத்துடணும். Note plus R C book copy, insurance copy, licence copy ஓட மோட்டார் வெஹிக்கிள் ஐடி. நீங்க ஸ்வீத ஆப்ல வந்து நமக்கு வந்து வெஹிக்கிள் பெர்மிஷன்ஸ், மீட்டிங் நடத்துறதுக்கும் பேரணி நடத்துறதுக்கும்.
உங்களுக்கு ஆப் வந்துருச்சுல, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அப்ளை பண்ணுங்க.
தேர்தல் ஆணையம் நேற்று, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அறிவிக்கையின்படி நமது திண்டுக்கல் மாவட்டத்திற்கான திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான தேர்தல் நடவடிக்கைகள் விவரம்: தே வேட்புமனு தாக்கல் செய்ய துவங்கும் நாள் இருபது மூணு, வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளாக இருபத்தி ஏழு மூணு, வேட்புமனு பரிசீலனை செய்யப்படும் நாள் இருபத்தி எட்டு மூணு, வேட்புமனுவினை திரும்ப பெறும் நாள் வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்தல் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு பத்தொன்பது நாளில் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. வாக்கு எண்ணிக்கை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற உள்ளது. இதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்த வாக்காளர்கள் பதினெட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இந்த தேர்தலை சிறப்பாக நேர்மையான முறையில் நடைபெற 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 உள்ள பொருட்டு நமக்கு பறக்கும் படை இந்த மாவட்டத்துக்கு இருபத்தி நாலு எண்ணிக்கையில் பறக்கும் படைகளும், நிலையான கண்காணிப்பு குழு இருபத்தி நாலு எண்ணிக்கையிலும், வீடியோ கண்காணிப்பு குழு எட்டு எண்ணிக்கையிலும், மண்டல குழுக்கள் இரநூத்தி பதினேழும் அமைக்கப்பட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகளுக்கு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். மேலும் தேர்தல் தொடர்புடைய புகார்கள் தெரிவிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு அதில் உரிய அலுவலர்கள் பணி மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திண்டுக்கல் கட் திண்டுக்கல் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் மற்றும் நான்கு லேண்ட்லைன் நம்பர், மேலும் பத்தொன்பது ஐம்பது என்ற இலவச தொலைபேசி எண்ணிலும் சி விஜில் மூலமாக பொதுமக்கள் குறைபாடுகளை புகார்களை தெரிவிக்கும் வண்ணமும் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக நேற்று திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அலுவலர்கள் தொடர்பு அலுவலர்களிடம் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் தொடர்பான என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு அனைத்து துறை தலைமை அலுவலர்களுக்கும் நடத்தப்பட்டது. இன்று காலை அனைத்து கட்சியினரிடம் கூட்டம் நடைபெற்று இந்த ரேட் சார்ட் என சொல்லப்படுகிற இந்த இதுவும் மற்றும் அவர்களுக்கான என்ன குறைபாடுகள், அவர்கள் தேர்தல் தொடர்பான பணிகள் மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு தேவையான தகவல்களை எங்கு பெறலாம் என்பது தொடர்பாகவும், டிஃபேஸ்மெண்ட் தொடர்பாகவும், காலையில் எம்சிசி தொடர்பாகவும் காலையில் அனைத்து கட்சியினரிடம் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தை அடுத்து திருமண மண்டபம் தங்குமிடம் வைக்கப்பட்டுள்ளவர்களுக்காகவும், பிறகு பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்துள்ளவர்களிடமும் இது தொ இது இதற்கப்புறம் நாங்கள் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு ஒரு அவர்களுக்கு தெரிவிக்கப்படும். அவர்களுக்கு இந்த இந்த தேர்தலின் போது அவர்கள் என்னென்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் அளிக்கப்படும். இந்த தேர்தல் மிகவும் சுமூகமான முறையில் நடைபெறுவதற்கு அனைவரிடம் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த தேர்தலை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு சிறப்பாக நடைபெ நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.